சைவனாக பிறப்பது தவம், சைவனாக வாழ்வது தவம், சைவனாக சாவது மாபெரும் தவம். இந்த மூன்று நிலையில முதல் நிலை ரொம்ப கடினம். அது முன்னம் செய் தவத்தின் நீட்டம் முடிவிலா இன்பமான அன்பினை எடுத்து காட்ட வேண்டும் பெருமான். இரண்டாவது நிலை, வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வுறும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ் கிடைக்கணும். அதற்கு குருநாதருடைய அருள் வேணும். இதுவும் முடியல அப்படின்னு சொன்னா நம்ம உடம்புல இருந்து உயிர் பிரிகிற வரையுமாவது அப்பொழுதாவது திருநீரை பூசி சிவநாமத்தை சொல்லி ஒரு வேளையாவது சிவனுக்கு அடிமை யார் செய்கிறார்களோ அவர்களை ஈசன் கைவிட்டதாக வரலாறு கிடையாது.